வணக்கம் நேயர்களே, சத்தியம் தொலைக்காட்சியின் பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தினசரி நாளிதழ்களில் இடம்பெற்றிருக்கின்ற செய்திகளை குறித்து தினந்தோறும் நம் விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சி நம்மோடு கலந்து கொண்டிருக்கிறார் திரு ராஜாக்கனி சார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இன்றைக்கு நாளிதழ்களில் பல்வேறு செய்திகள் வந்திருக்கிறது, பல்வேறு அதிர்ச்சியூட்டும் செய்திகளும் தகவல்களோடு அடங்கிய செய்திகள் வந்திருக்கிறது.
ஆமாம்,
குறிப்பாக அந்த இது பார்த்தீங்கன்னா
இந்த இலங்கையுடைய வக்கரபுத்தி.
ஆமாம் ஆமாம், அந்த இராணுவ இணையதளத்தில், இலங்கை இராணுவ இணையதளத்தில் வெளியான அவதூறு செய்திக்கு இலங்கை மன்னிப்பு கேட்டிருக்குதுன்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ஆமாம், அதாவது வந்து இப்போது தமிழக மீனவர்களை வந்து இலங்கை கடற்படைகள் வந்து அடிக்கடி பிடித்து படகுகளை கைது பண்ணுது, படகுகளை கொண்டு போகிறது, அவர்களை கைது செய்து சிறையில் அடைப்பு போன்ற நிகழ்வு அப்பப்போ நடந்து கொண்டு இருக்கிறது. இதற்காக முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். பிரதமர் மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதி பிடிபட்ட சிறையில் உள்ள மீனவர்களை மீட்டு தர வேண்டும், படகுகளை மீட்டு தர வேண்டும் என்று கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார். இதைத்தான் இலங்கை அரசு ஒரு தன்னுடைய வக்கர புத்தியோடு
அவங்களுடைய பாதுகாப்பு, அதாவது இலங்கை அரசினுடைய பாதுகாப்பு அந்த இதுக்கு சொந்தமான இணையதளத்தில் வந்து ஒரு ஒரு அவதூறு, ஒரு ஒரு நாகரிகமற்ற தன்மையிலே அந்த ஒரு கட்டுரையை வெளியிட்டு, ஒரு கார்ட்டூனை வெளியிட்டு அந்த இலங்கை அரசு தன்னுடைய வக்கர புத்தியை காட்டியிருக்கிறது.
ஆமாம் கட்டியிருக்கிறது.
இது எதை வெளிப்படுத்துகிறது என்றால், இது வந்து தமிழக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கோபத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொல்ல வந்தாலும் கூட, தொடர் போராட்டங்கள் இலங்கை அரசுக்கு எதிராக மீனவர்கள் வந்து அடிக்கடி கைது செய்கிறாங்க.
கண்டிப்பாக.
அப்புறம் வந்து இலங்கை தமிழ் மக்களுக்கு எதிராக வந்து இலங்கை அரசு தொடர்ந்து அவங்க வந்து தொடர்ந்து கொடுமைப்படுத்தி வருகின்ற நிலையில் கூட தமிழக அரசு, தமிழக மக்கள் தொடர்ந்து வந்து இலங்கைக்கு எதிராக குரல் கொடுத்து வந்து கொண்டிருக்கிற நிலையில் மத்திய அரசு கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இதை செய்யுங்க, அங்கே உள்ள இலங்கை தமிழர்களுக்கு இதை செய்யணும், நம்ம ஊர் மீனவர்கள் அடிக்கடி தாக்குறான், அதுக்கு நீங்கள் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். தொடர்ந்து மத்திய அரசுக்கு நம்ம வந்து போராட்ட வாயிலாக ஒரு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது
அதாவது இலங்கையை பொறுத்தவரையில் வந்து தமிழ்நாட்டு மக்களை சீண்டி பார்க்க வேண்டும், அவர்களை அப்பப்போ கொதிப்படை செய்ய வேண்டும். இப்போ நேற்று இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அந்த அவதூறு செய்தியை பார்த்த உடனே தமிழ்நாடு முழுக்க கொந்தளித்தது. அனைத்து கட்சி தலைவர்களும்.
இல்லை கரெக்ட், அதுதான் இதற்காக கொந்தளிப்புகள் தீவிரமடைந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
ஆமாம்,
இருந்தாலும் மக்களுடைய ஆதரவு, இது அந்த இலங்கை அரசு வெளியிட்ட அந்த கட்டுரை, அந்த கார்ட்டூன் என்பது வந்து எதை காட்டுகிறது என்றால், நீங்கள் என்ன வேணாலும் போராடுங்க, நாங்கள் கண்டுக்க மாட்டோம்னு சொல்கிற மத்திய அரசினுடைய இதை அப்படியே அவன் இலங்கை அரசு சொல்கிறான். நம்மளுடைய கோரிக்கையை, தமிழக மக்களுடைய கோரிக்கையை தமிழக முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து மீனவர்கள் தாக்கப்படுவது தொடர்பாக தொடர்ந்து எழுதுகின்ற கடிதத்திற்கு வாயிலாக மத்திய அரசு நடவடிக்கை எடுத்திருந்தால், இலங்கையை கூப்பிட்டு கண்டனம் தெரிவித்திருந்தால், ஒரு இலங்கை அரசு அவனுடைய பாதுகாப்பு அவர்களுடைய பாதுகாப்பு அமைச்சகத்துக்கு சொந்தமான இணையதளத்தில் இது போன்ற ஒரு கட்டுரை வெளியிட்டிருப்பார்களா? இது போன்ற ஒரு அந்த அவதூறு செய்தியை பரப்பியிருப்பார்களா? ஆக இது நம்ம இலங்கை அரசை கண்டிப்பதை விட மத்திய அரசு தமிழக மக்கள் மீது, மக்கள் வைத்திருக்கின்ற போராட்டங்கள் மீதும், நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் எழுதி கொண்டு இருக்கின்ற கடிதங்கள் மீதும், முதலமைச்சர் மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழக திமுக தலைவர் வந்து கருணாநிதியாக இருந்தாலும் சரி, மற்ற வைகோவாக இருந்தாலும் சரி, ராமதாஸ், திருமாவளவன் போன்ற எந்த தலைவர்களாக இருந்தாலும் மத்திய அரசுக்கு வைக்கின்ற கோரிக்கையை மத்திய அரசு எந்த அளவுக்கு வந்து அதை வந்து அதன் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறதுங்கிற நம்ம பார்க்கணும்.
அதாவது நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, அதாவது ஆட்சி மாறிவிட்டது காட்சி மாறவில்லை என்பார்கள். இப்போ இலங்கை பிரச்சனையில் பழைய ஆட்சி, அதாவது பழைய காங்கிரஸ் ஆட்சி என்ன பிரச்சனை கொண்டுள்ள, என்ன கொள்கைப்பாடை கொண்டிருந்ததோ அதே கொள்கைப்பாடுகள் ஒரு அணு கூட பிசகாம தான் மத்திய அரசு கொண்டு கொண்டு இருக்கிறது.
இல்லை, இதற்கு மத்திய அரசு என்ன பதில் சொல்ல போகிறது?
ஒரு பதிலும் சொல்லவில்லை.
என்ன பதில் சொல்ல போகிறதுல, அதாவது ஒரு நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரை ஒரு மற்ற நாடு இது போன்ற ஒரு அவதூறு செய்தியை பரப்பி இருக்கிறது, நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க, கேட்டிருக்காங்க.
ஆமாம்,
அங்கே உள்ள இந்திய தூதரகம் போய் அங்கே வந்து இலங்கை அரசுகிட்ட பேசியிருக்காங்க, மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இது மன்னிப்பு கேட்டதோடு சரியா போயிடும்? அது
அதாவது தமிழுடைய முதலமைச்சர் அவர்கள், எதிர்கட்சி திமுக தலைவர் கருணாநிதி உட்பட அனைத்து எதிர்கட்சி தலைவர்களுமே என்ன சொல்கிறார்கள்? இலங்கை தனது வருத்தம் தெரிவிக்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் மத்திய அரசு இலங்கை தூதரை அழைத்து கண்டிக்க வேண்டும். இது போன்ற செயல்களில் ஈடுபடுவது தவறு அல்லது என்று ஏதோ தன்னுடைய கோபத்தை காட்ட வேண்டும் என்று சொல்கிறார்.
இது வந்து ஒரு அஃபிஷியலாக நடக்கிற ஒரு அலுவல் பணியாக நடக்கிற ஒரு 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 விஷயம். நீங்கள் வந்து நம்ம தமிழக இங்கே ஒரு பிரச்சனை எழுந்தால் உடனே அங்கே உள்ள தூதரகத்தை அழைத்து நீங்கள் வந்து சொல்லுங்கள், கண்டிங்கன்னு சொல்கிறது வந்து ஒரு நடைமுறையில் உள்ளது.
நடைமுறையான ஒரு செயல்பாடு தான்
ஆனாலும் இதை தாண்டி நம்ம மத்திய அரசு செய்ய வேண்டிய சில காரியங்களும் அதில் இருக்கிறது.
இருக்கிறது.
ஏன்னா தொடர்ந்து தொடர்ந்து மக்கள் போராடுறாங்க, ஒரு உரிமைக்காக போராடுறாங்க. இதன் வாயில இது மாதிரி தமிழகத்தினுடைய குரல் நீண்ட கால குரலாக இருக்கிறது. தொடர்ந்து முதலமைச்சர்கள், அங்கே ஆட்சி செய்கின்ற முதலமைச்சர்களும் தொடர்ந்து இது போன்ற கடிதங்களை எழுதிட்டு வர்றாங்க. மீனவர் பிரச்சனை தீர்க்கணும், அங்கே உள்ள இலங்கை தமிழர் பிரச்சனை தீர்க்கணும்னு சொல்லி தொடர்ந்து கடிதம் எழுதுறாங்க. நீங்கள் வந்து சரியாக எதை செய்யணும், அதை தான் பண்ணணும்னு மத்திய அரசு சொல்லியிருந்தால், ஒரு நிர்பந்தம் வைத்திருந்தால் அந்த நிர்பந்தத்திற்கு நம்ம இலங்கை அரசு பணிந்திருக்கும்.
அதாவது இப்போ
நீங்கள் எந்த நிர்பந்தமே சொல்லலை.
நீங்கள் மீனவர் பிரச்சனை விடுங்க, இப்போ இந்த பிரச்சனை ஒரு அவதூறு, அதாவது அந்த அவதூறில் வந்து தமிழக முதல்வரையும் பிரதமரை இணைத்து தான் வெளியிடப்பட்டுள்ளது அந்த அவதூறு பிரச்சனை. இதற்காக தமிழக அரசு, தமிழக மக்கள் கொந்தளிக்கிறார்கள், தமிழக அரசியல் தலைவர்கள் கொந்தளிக்கிறார்கள், இவர்கள் கண்டன குரல் எழுப்புகிறார்கள். மத்திய அரசுக்கு கண்டிப்பான ஒரு எச்சரிக்கையாகவே எல்லாரும் கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார்கள். என்ன, நீங்கள் வந்து இலங்கை தூதரை இலங்கையை கண்டிக்க வேண்டும், அதாவது இலங்கையை கண்டிக்க வேண்டும் என்றால் இலங்கை தூதரை கூப்பிட்டு கண்டிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த பிரச்சனை தமிழ்நாடு முழுக்க கொந்தளித்து உள்ளது.
டெல்லி மேல் சபையிலையும் மாநிலங்களிலையும் மக்களவையிலும் கொந்தளித்துள்ளது. ஆனால் இந்த பிரச்சனை குறித்து இதுவரை மத்திய அரசு வாய் திறக்காததான் பெரிய பெரிய சமாச்சாரம்.
இல்லை, இலங்கை பிரச்சனை என்றாலே தமிழக மக்கள் வந்து அது சம்மந்தமாக இலங்கையோடைய தொடர்பு, இலங்கை எதிர்த்து போராட்டம் பண்ணுகிறதுனால அவங்க கண்டுக்க மாட்டாங்க. இதுதான் இதனுடைய ரிசல்ட்டு தான் அந்த இலங்கை வந்து அந்த மாதிரி ஒரு அவதூறு செய்தியை பரப்பியிருக்கு உங்களுக்கு. சுப்பிரமணிய சாமி போகிறார், எந்த ஒரு அமைச்சரோ இல்லை ஒரு எந்த ஒரு பதவியும் இல்லாத ஒரு எம்பியாக கூட இல்லாதவர் போகிறார், அது அரசாங்க அதிகாரிகளோடு போகிறார், போய் அங்கே வந்து ராஜபக்ஷ சந்திக்கிறார், பேசுகிறார். ஆனால் வந்து நீங்கள் வந்து இந்த இலங்கை தமிழ் மீனவர்கள் தாக்கப்படுறாங்க, இதுக்கு வந்து அவங்க வந்து அங்கே உள்ள தமிழக தலைவர்கள் எல்லா தலைவர்களும் போராடினாலும் சிஎம் வந்து கடிதம் எழுதினாலும் அதனுடைய அழுத்தத்தை வைத்து மத்திய அரசு வந்து உங்களுக்கு நிர்பந்தம் தராது அப்படிங்கிற மாதிரி அந்த கட்டுரைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது எதை வழிகாட்டுது?
ஆமாம், இப்போ இல்லை, இப்போ இதே சுப்பிரமணிய சாமி இப்போ ஒரு புதிய கருத்தை, அதான் மத்திய அரசு எந்த கருத்தையும் வெளியிடவில்லை, அதான் கண்டிக்கிறோம் என்றும் சொல்லவில்லை, கண்டிக்க போகிறோம் என்றும் சொல்லவில்லை.
இது
ஆனால் சுப்பிரமணிய சாமி ஒரு தெளிவான ஒரு கருத்தை சொல்கிறார். அதாவது வெளியுறவுத்துறையில், அதாவது இலங்கை அரசின் இதில் வெளியுறவுத்துறையில் தலையிட தமிழக அரசு உரிமை இல்லை. அதான் என்ன சொல்ல வருகிறார் என்றால், நீ கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு உனக்கு உரிமை இல்லை என்று சொல்லி இலங்கைக்கு வக்காலத்து வாங்குற அளவுக்கு வந்து இருக்கிறார்.
இல்லை அதற்கான உரிமை இல்லை. ஒரு நாட்டிற்கு அழுத்தம் கொடுப்பதற்கான உரிமை இன்னொரு நாட்டிற்கு இருக்கும் என்றால் அந்த மக்களுக்கு இந்த அழுத்தத்தை கொடுங்கள் என்று சொல்கின்ற உரிமை இந்த மக்களுக்கு இல்லையா? தமிழக மக்கள் தொடர்ந்து அந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டு வருகிறார்கள். தமிழக மக்களுடைய கோரிக்கையை பிரதிபலிக்கும் வகையில் முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதுகிறார்கள். அந்த கடிதத்தின் மீது உரிய நடவடிக்கையை மத்திய அரசு எடுத்திருக்குமேயானால் இது போன்ற அவதூறு செய்திகளை இலங்கை இராணுவம் வெளியிட்டிருக்குமா? இலங்கை அரசு வெளியிட்டிருக்குமா?
அதாவது நீங்கள் என்றொன்று கவனிக்க வேண்டும், தமிழக பிரச்சனைகள், அதாவது தமிழக அரசு எழுப்புகிற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழக மக்கள் எழுப்புகிற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எதிர்கட்சியினர், எந்த அரசும் கண்டுகொள்வதில்லை. இது இன்று அல்ல, இந்திரா காந்தி பிரதமராக இருந்த காலத்தில் இருந்து தமிழக குரல் வந்து அவங்களுக்கு எதிரொலிக்காது. அதுக்கு பிறகு வந்த இப்போ அங்குள்ள ஆட்சியில் வந்து நம்ம திமுக போன்ற கட்சிகள் உறுப்பினர் அந்த அங்க வைத்த காலத்தில் கூட பெரிய பிரச்சனைகளை, அதாவது தமிழக பிரச்சனைகளில் மத்திய அரசு தலையிட்டு அதை தீர்த்து வைத்ததாக வரலாறு கிடையாது.
இல்லை, இது இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாட்டினுடைய இறையாண்மைன்னு ஒன்று இருக்குது, ஒரு இறையாண்மைன்னு ஒன்று இருக்குது. அந்த இறையாண்மைக்குள்ளே தான் எல்லாரும் இருக்கிறோம். நாங்கள் தமிழக மக்கள் பிரச்சனையை வந்து கவனத்தில் கொள்ள மாட்டோம்னு சொல்லுகின்ற பொழுது அப்போது மத்திய அரசு ஏன் நம்ம மீது கவனம் செலுத்த மாட்டேங்கிறது என்று மக்களுக்கு ஒரு ஐயப்பாடு தானாகவே எழுகிறது. அது எப்படி எல்லாமே இருக்கும்? மத்திய அரசு மீது எப்படி நம்மளுக்கு நம்பிக்கை வரும்? நீங்கள் வந்து மக்கள் மீது மக்கள் பிரச்சனைக்கு நீ கவனம் செலுத்தணும், மக்கள் பிரச்சனையை கவனம் செலுத்தணும்.
இப்போ
இல்லை நாங்கள் மாட்டோம், நாங்கள் முதலமைச்சர் எழுதுகிற கடிதத்துக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டோம் சொல்கிற மாதிரி இருந்தால் மத்திய அரசு மீது மக்களுக்கு வந்து ஒரு அவநம்பிக்கை தான் நம்மளுக்கு தோணும்.
அதுக்காக நான் முதலே சொன்னேன், ஆட்சி மாறி இருக்கிறது, காட்சி மாறவில்லை. இதை மக்கள், தமிழக மக்கள் புரிந்து கொண்டால் சரி. அடுத்தபடியாக இன்னொரு அடுத்த செய்திக்கு போகலாம்.
சொல்லுங்க.
நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த 300 அம்மா அமுதம் பல்பொருள் அங்காடி தொடங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள்.
ம் ம்
ஏற்கனவே இந்த கூட்டுறவு அமைப்புகள் மூலம் வந்து ஏறக்குறைய 127 அங்காடி செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
அது அமுதம் பல்பொருள் அங்காடி என்று அதற்கு பெயர். இப்போது அடிஷனலாக அம்மா என்ற பெயரை சேர்த்திருக்கிறார்கள். ஆக அதுபோக அது வந்து ஒரு 137 அங்காடி என்றால் புதிதாக ஒரு 300 அங்காடியை தமிழகம் முழுவதும் பரவலாக தொடங்க இருக்கிறார்கள்.
அம்மா மாதிரி இல்லை இல்லை, இந்த அங்காடிகளுக்கு நல்லா வரவேற்பு தான் பொதுமக்கள் மத்தியில் இருக்கிறது.
வரவேற்பு இருக்கிறது. இதில் என்ன சொல்லப்படவில்லை என்றால் இந்த அங்காடிகளில் பொருட்கள் எந்த முறையில் விற்கப்படும், அதாவது இப்போ வெளி மார்க்கெட்டை விட எந்த அளவு குறைவாக விற்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகவில்லை. ஒருவேளை அங்காடிகளை திறந்த பிறகு
இல்லை, அம்மா அங்காடி, அம்மா உணவகம் எப்படி குறைந்த அளவு கொடுக்குறீங்களோ அதே மாதிரி அம்மா உணவகமும் அம்மா அங்காடியும் குறைந்த அளவு விலைவாசி இருக்கிற விலைவாசி உயர்வில் அம்மா அங்காடியில் குறைந்த அளவுக்கு வந்து விளைபொருட்கள் அந்த பொருட்கள்லாம் கிடைச்சா ரொம்ப மகிழ்ச்சி தான். அந்த வகையில் வந்து அம்மா அங்காடி வருது சிறப்பு தான்.
கண்டிப்பாக மகிழ்ச்சி. ஆமாம், ஏன்னா அது போன்ற ஒரு நிகழ்வு இருந்தால் தான் மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். அதாவது வந்து அங்காடியை திறந்தால் போகாது.
ஆமாம், நீங்கள் தொடர்ந்து அம்மா உணவகம், ஆமாம், அம்மா பேரில் பல திட்டங்கள் வந்தாலும் மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் மக்கள் எளிமையாக போய் அதை வந்து பயன்படுத்தி கொண்டு இருக்கிற முறையில் அந்த நடைமுறைகள் இருந்தால் வரவேற்கத்தக்க இது. முதல்ல நம்ம வந்து தமிழக மக்கள் நல்லா வரவேற்பாங்க.
ஆமாம், பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் வந்து ஒரு புதிய கலாச்சாரம் மேலோங்கி இருக்கிறது.
அதில்
எப்படின்னா, அரசு அதிகாரிகள் முக்கிய பொறுப்பில் இருக்கிறவர்கள் பதவி காலம் முழுக்க இருக்கிற வரைக்கும் நன்றாக அனுபவித்து சுகத்தை கொண்டாட வேண்டும். பதவி விலகிய பிறகு, அதாவது ரிட்டையர்ட் ஆன பிறகு தேவையில்லாத சில கருத்துக்களை சொல்ல வேண்டும், சொல்வது ஒரு நடைமுறையாகிவிட்டது. இது சமயத்தில் பார்த்தீங்கன்னா நீதிபதி இந்த பாதிப்பு நீதித்துறையிலும் புகுந்து விட்டது. சமீபத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி மார்க்கண்டராஜ் சில சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்டு அவர் தன்னை விளம்பரப்படுத்தி கொண்டாரா அல்லது தூண்டுதல் பேர் செய்தாரா அல்லது யாரையும் திருப்திப்படுத்துறதுக்காக செய்தாரா என்பது தெரியவில்லை. அந்த பிரச்சனை தற்போது ஓய்ந்திருக்கிறது. இப்போது அடுத்ததாக நட்வர் சிங் ஒரு பிரச்சனையை கிளப்பியிருக்கிறார்.
பரபரப்பான ஒரு பிரச்சனையை கிளப்பியிருக்கிறார் அவர். பரபரப்பான ஒரு பிரச்சனை.
ஆமாம், அதாவது இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சினிமா எடுக்கிற தயாரிப்பாளர்கள் என்ன செய்வாங்கன்னா, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னால் வந்து ஒரு முன்னோட்ட காட்சிகளை விடுவாங்க, ட்ரைலர்.
ம் ஆமாம்.
அந்த முன்னோட்ட காட்சியை ரசிகர்களை ஈர்க்கிறதா, அந்த ஈர்ப்பு தன்மையை வைத்து தான் அந்த படம்
அதுக்கு அவருடைய புத்தக வெளியீட்டுக்கு முன்னாடி இப்போ ஒரு ட்ரெய்லர் வெளியிட்ட மாதிரி ஒரு பல்வேறு அதிர்ச்சி தகவலாக கொடுத்துருக்காருங்கிறீங்க.
ட்ரெய்லர் வெளியிட்டிருக்கார். ஆமாம், இது போன்ற தகவல்கள்லாம் இருக்கிறது, வாங்கி படியுங்கள் என்று சொல்லாமல் சொல்வது போல். ஏன்னா இந்த அவர் சொல்லியிருக்க பிரச்சனை எதுவுமே நாட்டுக்கோ அந்த கட்சிக்கோ சேதப்படுத்துகிற பிரச்சனை இல்லை.
ம் ம்
ஒரு தாய் வந்து பிரதமராகக்கூடாது என்று மகன் கேட்டுக்கொண்டாராம். ஒருவேளை இருக்கலாம், மேபி. எப்படி என்றால் தந்தையை இழந்து விட்டார், இது போன்ற ஒரு துர்ப்பாக்கியம் மீண்டும் தாய்க்கும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று அவர் அஞ்சு இருக்கலாம்.
ஆமாம்
அதை இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்ததுன்னு தெரியவில்லை. இப்போ அவர் தன்னை விளம்பரப்படுத்தி கொண்டு ட்ரெய்லர், அவருடைய வெளியேற போகிற புஸ்தகத்துக்கு ஒரு ட்ரெய்லர் போல சில கருத்துக்களை இருக்கிறார்.
ஆமாம். சோனியாவும் காங்கிரஸ் தலைவர் சோனியா அவர்களும் இதை எனக்கு என்னுடைய கருத்துக்கு பதிலாக புத்தகம் எழுதிவிட்டால் பல உண்மைகள் வரும்னு சொல்லி அதுவும் கூடுதலாக சொல்லியிருக்காரு.
அவங்க பதிலடி கொடுத்துருக்காங்க. சரி, என்ன நடக்க போகுதுங்கிறது சோனியா எழுதின புஸ்தகம், சோனியா காந்தி அவர்கள் எழுதின புஸ்தகத்தை பாருங்க.
வரட்டும், அந்த புத்தகத்தில் என்னென்ன தகவல் வருகிறது. இப்போ தொடர்ந்து இப்போ காங்கிரஸ் தரப்புல என்ன சொல்லுதுன்னா, இப்போ நட்வர் சிங் வந்து விரக்தியினுடைய விளிம்பில் தான் பேசுகிறாரு.
ஆமாம்,
அவருக்கு வந்து காங்கிரஸ் ஆட்சியின் பொழுதோ அல்லது கட்சியிலேயே மிகப்பெரிய அதிகாரம் வாய்ந்த பதவிகள் கிடைக்கல அப்படிங்கிற அடிப்படையில் அவர் வந்து ஒரு விரக்தியின் அடிப்படை.
இல்லை இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் அதிகாரமான பதவியெல்லாம் இருந்தார், செல்வாக்கோடு இருந்தார், எல்லா சுகத்தையும் அனுபவித்தார், சம்பாதித்தார்.
வெளியுறவுத்துறை எப்போ வெளியுறவுத்துறையில் இருந்தார் அனுபவிச்சார்
ஒரு ஊழல் பிரச்சனையின் காரணமாக பதவி நீக்கப்பட்டார். அப்போ நீக்கப்பட்ட பிறகு கூட அவர் வாய் திறக்கவில்லை.
இல்லை. இப்போ இன்னொரு விஷயம் அதில் சொல்லியிருக்காரு வந்து, இந்த மாதிரி இலங்கைக்கு வந்து அமைதிப்படை அனுப்பினார் வந்து நம்ம முன்னாள் பிரதமர், பெருமைக்குரிய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள்னு சொல்லியிருக்காரு.
அதான் ஆமாம்.
நம்ம சொல்லுவோம், நீங்கள் வந்து அந்த அமைச்சரவையில் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து சொல்லியிருக்கலாம், பிரதமர் அவர்களே நீங்கள் வந்து அமைச்சரவையின் ஒப்புதல் இல்லாமல் நீங்கள் வந்து அமைதிப்படை அனுப்பியிருக்க கூடாது அப்படின்னு இவர் ஏதோ வலியுறுத்திருக்கலாம். அப்போ இவர் வலியுறுத்தினாரா என்னன்னு நம்ம அதை விட்டுட்டு இப்போ வந்து நீங்கள் வந்து எங்களை அமைச்சரவையில் விவாதிக்கலை, அமைச்சரவையில் கூடலைன்னு சொல்லி ஒரு அதிகாரம் வாய்ந்த துறையில் இருந்த அமைச்சரே சொல்கிறாரு.
அதாவது அவர் பதவியை விட்டு நீக்கப்பட்ட பிறகு கூட வாய் திறக்கவில்லை. ஏனென்றால் அப்போது காங்கிரஸ் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. இப்போது காங்கிரஸ் ஆட்சி பதவியை இழந்து ஒரு மோசமான தோல்வி அடைந்து கிடக்கிறது. அதாவது யானை படுத்து விட்டது என்றே சொல்ல வேண்டும். சரி, எல்லோரும் மிதிக்கிறார்கள், நாமளும் ஒரு மிதி மிதித்து விட்டு போவோம் என்று காங்கிரஸ் மீது அவர் ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு போய்.
ஏற்றிவிட்ட ஏணியே எட்டி உதைக்கும் கதையா அது?
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதே காங்கிரஸ் சம்மந்தப்பட்ட செய்தி தான் சோனியா காந்திக்கு நெருக்கடி, அதாவது சோனியா ராகுலுக்கு நெருக்கடின்னு சொல்லி இது பிரச்சனை பழைய பிரச்சனை தான். ஏன்னா நேஷனல் ஹெரால்டுங்கிற பத்திரிகை வந்து நேரு தொடங்கிய பத்திரிகை.
அது நேரு காலத்தில் தொடங்கப்பட்ட பத்திரிகை.
அந்த பத்திரிகை நன்றாக ஓடிக்கொண்டிருந்தது. இடையிலே நலிவடைந்தது. கடைசியில் அந்த அதை விற்கும் நிலைமைக்கு வந்தது. அப்போது அவர்களுக்கு 90 லட்சம் ரூபாய் கடன் இருந்தது. அந்த கடத்தை என்ன செய்வேன்னு கேட்கும்போது இது நேரு தொடங்கிய பத்திரிகை, நேரு குடும்பத்துக்கு சம்மந்தப்பட்ட பத்திரிகை என்ற முறையில் வந்து காங்கிரஸ் வந்து ஒரு 90 கோடி ரூபாய் நிதி கொடுத்து கடனை அடைத்து விட்டு அந்த அதற்குள்ள சொத்துக்களை அபகரித்து கொண்டதாக தான் சுப்பிரமணிய சாமி அவர்கள்
நிதி முறைகேடு வந்து அபகரித்து கொண்டதாக ஒரு வழக்கு, சுப்பிரமணிய சாமி போட்ட வழக்கு தொடர்ந்து அந்த மாதிரி.
வழக்கு. அந்த வழக்கு ஒரு சைடு நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது என்னன்னா புலனாய்வுத்துறையினர் அதை பற்றி விசாரிக்க தொடங்கி இருக்கிறார்கள் தான் புது செய்தி.
ஆமாம், ஒரு அதாவது அந்த நீதித்துறையிலேயே அந்த வழக்கு நடைபெற்று வந்து கொண்டு இருக்கும் பொழுது புதுசாக வந்து அமலாக்க பிரிவு இதில் வந்து விசாரணை நடக்க போகுது.
இது ஏற்கனவே புலனாய்வுத்துறை விசாரணை நடக்கிறது.
என்ன பார்ப்போம் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த இதில் அமைப்பில் இருக்கிறவங்க, அந்த யங் இந்தியாங்கிற அந்த அமைப்பெல்லாம் அந்த இதில் தான் இருக்குது.
ஏற்கனவே சோனியா காந்தி இது பற்றி
எல்லாருக்குமே சம்பளமெல்லாம் கிடையாது.
ஆமாம், அவங்கள உருவாக்கின அமைப்பு தான்.
ஆமாம்
எங்கள் இந்தியா அமைப்பு வந்து அதை உருவாக்கி அந்த அமைப்பு மூலமாக தான் கடனையும் அடைத்தார்கள்.
ஆமாம்,
அந்த அமைப்புக்கு தான் அந்த சொத்தையும் வாங்கினாங்க.
இல்லை அதில் யாருக்கும் சம்பளம் இல்லை, அந்த அமைப்பில் உள்ளவங்களுக்கு யாருக்கும் ஊதியமும் கிடையாது. சும்மா ஃப்ரீயாகவே ஃப்ரீலான்சராக ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு கூட சொல்கிறாங்க.
அது வந்து ஒரு அமைப்பு தான் என்று சொல்கிறார்கள். ஆனால் இது பற்றி
புதிய புதிய தகவலோடு சுப்பிரமணிய சாமி வந்து ஆதாரத்தோடு வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க.
இல்லை அவர்கள் சொத்தை அபகரித்தார்கள் என்பதற்கு ஆதாரங்கள் இருக்கிறதுன்னு அவர் சொல்லியிருக்கு. ஆனால் சோனியா காந்தி வழக்கம் போல அதை ஒரு ஆளுங்கட்சி குற்றம் சாட்டும் போது எதிர்கட்சி சொல்கிற பதில் இது வந்து ஒரு பழிவாங்கும் செயல், காங்கிரஸை பழிவாங்கும் செயலில் பிஜேபி அரசு ஈடுபட்டு கொண்டு இருக்கிறது இது போன்ற செயல்கள் வந்து காங்கிரஸுக்கு புத்துயிர் தான் ஊட்டும், எங்களை அழிக்காது என்று சொல்லுகிறார். நம்மளும் வாழ்த்துவோம். காங்கிரஸ் புத்துயிர் பெற்றால் நாட்டுக்கு நல்லது தான்.
ஆ புத்துயிர் பெறும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை சார்.
அடுத்தபடியாக ஒரு செய்தி, அதாவது இப்போ மோடி என்ன சொன்னார்னு ஒரு வார்த்தை சொன்னார். குற்றம் சம்பந்தப்பட்ட எம்பிக்களுடைய வழக்குகளை விரைவில் முடிக்க வேண்டும் என்பது. ஏனென்றால் வந்து குற்றத்தில் ஈடுபட்டு 2 ஆண்டு தண்டனை பெற்றவர்களுக்கு
4 வார காலத்திற்குள் அந்த வழக்கை உடனே முடிக்கணும்னு சொல்லி.
இல்லை, அதாவது அதை பின்னணி என்னென்னா, குற்ற வழக்கில் ஈடுபட்ட 2 ஆண்டு தண்டனை பெற்றவர்களுக்கு பதவி நீக்கம், எம்பி பதவி போகுது.
ஆமாம்,
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்து பார்த்தீங்கன்னா செல்வ கணபதி, அதாவது லாலு பிரசாத் செல்வ கணபதி இழந்தார்கள்.
நம்ம செல்வ கணபதி உடனே நீக்கிட்டாங்க. உடனே குற்ற வழக்கில் இருந்தார், உடனே நீக்கிட்டாங்க.
இப்போ இதில் என்ன ஒரு 53 பேர் அந்த குற்ற வழக்கு பின்னணியோட எம்பி ஆகி மகிழ்ச்சியாக உட்கார்ந்து இருக்கிறார்கள்.
53 பேர் அதில்.
இவருடைய வழக்குகளை விரைவாக தீர்த்து இவர் குற்றவாளியா இல்லையா என்பதை நிரூபிக்க வேண்டும்.
ஐயா நான் இதில் ஆமாம், இப்போ நம்ம தமிழகத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினர், திமுக மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த செல்வ கணபதி ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது அந்த சுடுகாட்டு கோரை, அந்த கோரை ஊழல் வழக்கில் வந்து இருந்தார்.
சுடுகாட்டு ஊழலில்
அதில் வந்து சிறை தண்டனை அனுபவிச்சாருங்கிறதுக்காக உடனே நீக்கிட்டாங்க.
அவர் ரிசைன் பண்ணிட்டார்.
தமிழ்நாட்டு எம்பி, தமிழ்நாட்டிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி உடனடியாக அதிரடியாக நீக்கப்பட்டார். இருக்கும் பொழுது 53 எம்பிக்கள் வந்து அங்கே உட்காந்துருக்காங்களே.
ஆனால் அதுக்காக மோடி என்ன சொல்கிறாருன்னா, நீ வழக்கு விசாரித்து குற்றவாளியா இல்லையான்னு சொல்லு, இப்போ 2 ஆண்டு தண்டனை கொடுத்தியா நான் அந்த இடத்த காலி பண்ணிடுறேன் என்று சொல்கிறாரு.
ம் ம் இல்லை, இது நியாயமான ஒரு இதுதானே. ஏன்னா
நியாயமான கோரிக்கை. ஏன்னா அவருடைய நிலைமை என்னன்னு தெரியவில்லை. இவர்கள் குற்றவாளிகளா இல்லையா என்பது நீதிமன்றம் தான் சொல்ல வேண்டும். அதை சொல்லு, இவர்கள் குற்றவாளிகள் அல்ல, அல்லது 53 பேரில் அது 20 பேர் தான் குற்றவாளிகள் சொல்லி தண்டனை கொடு, அந்த இடத்தை காலி செய்துவிட்டு வேறு எம்பிக்களுக்கு தேர்வு செய்கிறேன் என்று அவர் சொல்லுகிறாரு. ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, 1000 வழக்குகள் வந்து நிலுவையில் உள்ளது, இதற்கு முன்னுரிமை கொடுத்து எங்களுக்கு விசாரிக்கிறதுக்கு முடியாது, நீ இது என்ன செய்ய வேண்டும் என்பது மாநில அரசுடன் கலந்து பேசி எங்களுக்கு தெரிவி, 4 வாரத்துக்குள் தகவல் கொடு என்ற ஒரு உத்தரவை
ம் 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 சுப்ரீம் உச்சநீதிமன்றம் அளித்திருக்கு.
அளித்திருக்கிறது. இதற்கு இவர்கள் என்ன சொல்ல போகிறார்கள் என்பது இனிதான் தெரியும்.
இல்லை, மோடி அரசு இதன் மீது ரொம்ப தீவிரமாக கவனம் செலுத்தி மாநில அரசுகளோட உடனடியாக வந்து மாநில அரசுடைய கருத்துக்கள் கேட்டு நடவடிக்கை எடுத்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ஆமாம், அதாவது போலீஸ்காரர்களால் பாலியல் தொந்தரவு, கமிஷன் அலுவலகத்தில் இளம்பெண் புகார்.
வேலியை பயிரை மேய்ந்த கதையாகி போச்சா?
தமிழ்நாட்டில் 1000 பாலியல் தொல்லை சமாச்சாரம் தமிழ்நாட்டில் மட்டும் இந்தியா முழுக்க நடந்து கொண்டு இருக்கிறது. இதை காப்பாற்ற வேண்டியவர்கள், இதை தடுக்க வேண்டியவர்கள் காவல்துறையினர். இப்போது சமீப காலமாக இந்த வேலியே பயிரமேந்த கதையா காவலர்களே இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வரும் செய்தி அடிக்கடி வந்து கொண்டு இருக்கிறது. இப்போது புது செய்தி பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஒரு நல்ல மெத்தட் ஒன்று இருக்கிறது.
சென்னை நம்ம
எப்படின்னா, இந்த வழக்கில் உன்னுடைய கணவரை சேர்த்திருக்கிறேன், சேர்க்க போகிறேன், ஏதோ ஒரு வழக்கில் அல்ல சேர்க்க போகிறேன் அல்லது சேர்க்க இருக்கிறது, நடவடிக்கை எடுக்கணும், என்ன செய்ய போறீங்கன்னா பேரம் பேசுறது, பணத்தை பெறுகிறது, அது ஒரு வகையான பேரம்.
கொலை வழக்கில் ஒன்று உங்கள் கணவனை சேர்க்க போகிறார். ஆமாம்,
அந்த வீட்டில் பெண்கள், இளம் பெண்கள் இருந்தால் பாலியல் தொல்லை கொடுக்க தொடங்கி விடுகிறார்கள். இது போன்ற புகாரைத்தான் ஒரு
இது சிறுமிகளிலேருந்து பெண்கள் வரைக்கும், பள்ளிகள் முதல் கல்லூரிகள் வரைக்கும் தொடர்ந்து இந்த பாலியல் சர்ச்சைகள் எழுந்து வர்ற நிலையில கூட போலீஸ் அதிகாரிகளை காவல்துறையினரே வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவங்களை வந்து மிரட்டி வந்து ஒரு பாலியல் பலாத்கார ஒரு இச்சைக்கு உட்படுத்துறது வந்து ரொம்ப வேதனைக்குரிய விஷயம்தான்.
வேதனைக்குரிய விஷயம். இது போன்ற காவலர்கள் மீதும் அதில் அதிகாரிகள் மீதும் மேல் அதிகாரிகள் கடும் நடவடிக்கை, அதான் கடும் நடவடிக்கை எடுக்கணும்,
மீது நடவடிக்கை எடுக்கணும். எல்லாம் காவல்துறை மீது மக்கள் மீது என்ன நம்பிக்கை வரும் உங்களுக்கு?
நம்பிக்கை இருக்கும்.
நம்பிக்கை என்ன வரும்? வந்து ஒரு பெண் வந்து நம்ம சென்னை மாநகராட்சி மாநகர காவல்துறை ஆணையரிடம் நேரடியாக வந்து புகார் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
ஏற்கனவே வந்து இது தொடர்பாக காவலர்கள் மீது, 2 காவலர்கள் மீது நாங்கள் புகார் கொடுத்தோம். புகார் மீது உயரதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கலை, நீங்கள் எடுக்கணும், விசாரித்து எடுக்கணும்னு சொல்லி உடனே கொடுக்குறாங்க.
ம் எடுக்கணும்.
இந்த கீழ்மட்டத்தில் உள்ள அந்த காவல் நிலையத்துக்கு போன பிறகு நடவடிக்கை இல்லைங்கிறாங்க.
இல்லை,
அப்போ மக்கள் வந்து ஏதாவது பிரச்சனை உடனே கமிஷனர் அலுவலகத்தை நோக்கி வர முடியும்.
ம் இது எவ்வளோ
கீழ்மட்ட அலுவலகத்தினோட அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க? அவர்களுக்கும் அந்த ஒரு நியாயம், அந்த ஒரு சமூக பார்வை இருக்க வேண்டும் இல்லையா?
இருக்கணும், இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும்.
அந்த மாதிரி இருந்தால் தானே உங்களுக்கு காவல்துறை மீது நம்பிக்கை வரும். எதுக்கு எடுத்தாலும் வந்து கமிஷனரை பார்த்து அவர் தான் வந்து தீர்வு காணணும்னா அப்புறம் கீழ்மட்ட காவல்துறை காவல் நிலையம்லாம் எதுக்கு?
ம் எதுக்கு இருக்கிறது?
அது அது கேட்க அப்படி ஒரு கேள்வி வருதா இல்லையா?
அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா அது ஒரு கூட்டு முயற்சி, கூட்டு கொள்ளைன்னு கூட சொல்லலாம். அதாவது சப் இன்ஸ்பெக்டர் மேலே புகார் கொடுத்தால் இன்ஸ்பெக்டர் அதை ஆய்வாளர் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டார். ஏன்னா அவர்கள்லாம் ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள். இது போன்ற பிரச்சனைகளால் தான் கீழே அந்த காவல் நிலையங்களில் பல வழக்குகள் எஃப்ஐஆர் போடப்படாமலே உள்ளது. அதனால் விரக்தி அடைந்த சில பேர் தான் மாவட்ட கலெக்டரையோ மாவட்ட கண்காணிப்பாளரையோ அல்லது காவல் ஆணைய சென்னை காவல் ஆணையத்தை மனு கொடுக்கிறார்கள். இது போன்ற பிரச்சனைகளை காவல்துறை தீர்க்கமாக
இல்லை, இப்போ என்ன தான் காவல்துறையாக இருந்தாலும் மக்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறை என்னதான் இருந்தாலும் எல்லாருமே சட்டத்திற்கு முன் சமந்தான்.
சமம்
அதனால் வந்து நான் நம்ம ஆணையர் வந்து இந்த புகாரின் மீது வந்து உடனடியாக வந்து விசாரித்து உடனே நடவடிக்கை எடுத்தாலும் தான் மக்கள் மீது வந்து காவல்துறைக்கு ஒரு ஒரு நம்பிக்கையே ஏற்படும்.
நம்பிக்கை ஏற்படும் கண்டிப்பாக. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பொதுவான செய்தி. அதாவது குழந்தைகளுக்கு 2 ஆண்டு தாய்ப்பால் அவசியங்கிறது. இந்த தாய்ப்பால் அவசியம், அதாவது ஒரு குழந்தைக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுப்பதே தாய்ப்பால் தான். அதுக்காக தான் மருத்துவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நீங்கள் தாய்ப்பால் கொடுங்கள், இதனால் உங்களை அழகு கெட்டு போகாது. நீங்கள் அழகு கெட்டு போகும்னு நினைக்கிறீங்க, அது கெட்டு போகாது. நீங்கள் அதாவது ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் கொடுத்தால் அந்த குழந்தை ஆரோக்கியமாக வளரும், நோய் நொடியின்றி வளரும். ஏன்னா பின்னால் அந்த குழந்தைகளுக்கு ஆஸ்துமா, வயிற்றுப்போக்கு என்ற நோய்க்கு நீங்கள் அவதிப்படுறதை விட தாய்ப்பால் கொடுத்தீர்கள் என்றால் அந்த குழந்தை ஆரோக்கியமாக வளரும் என்று சொல்கிறார்கள். இப்போது கூட இப்போ 2 ஆண்டுகள் தாய்ப்பால் அவசியம் கொடுப்பது அவசியம் என்று சொல்கிறார்கள். நாம் அதை சொல்லவில்லை.
அரசு
6 மாதமாவது கொடுங்கள் ஒரு குழந்தைக்கு. 6 மாதமாவது அந்த குழந்தை தாய்ப்பாலை கொடுத்து அதே போதும்.
சார் 2 ஆண்டுகள் சொல்லுறீங்க, 6 மாசங்கிறீங்க, 2 ஆண்டுகள் கொடுக்குன்னு சொல்கிறாங்களே
அதாவது 6 மாதம் கொடுத்தாலே போதுங்கிற ஒரு நிலைமைக்கு தாய்ப்பால்.
சார். நீங்கள் அதை இப்படி சொன்னால் எப்படி சார்? ஊடகத்தில் 2 ஆண்டு கொடுக்கணும்னு சொல்லி அரசு சொல்லுது, நீங்கள் 6 மாதம் கொடுக்கணும்னு சொன்னால் எப்படி அது?
ஆமாம், இல்லை இல்லை, இது நம்ம ரெக்வஸ்ட். அதாவது
அரசாங்கம் சொல்லுது சார், நீங்கள் 2 ஆண்டு கொடுக்கணும்னா கொடுங்க. அப்போ தான் வந்து ஏன்னா இப்போ ஒரு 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 மனிதன், ஒரு இளைஞன் ஆரோக்கியமாக வாழணும் அப்படிங்கிறதுல வந்து அக்கறை கொண்டு இருக்கிறது நம்ம சுகாதாரத்துறை.
அரசு சொல்லலை,
மத்திய மாநில அரசுகளோட வந்து அதுக்குரிய அக்கறை வந்து நிறையா அவங்களுக்கு கடமை இருக்குது. அப்படிங்கும்போது அவன் 2 ஆண்டுகள் கொடுங்க தாய்ப்பால் அவசியங்கிறாங்க. கண்டிப்பாக 2 ஆண்டுகள் ஏன் அவன் கொடுக்கக்கூடாது?
கொடுக்கணும். இது யார் கண்காணிக்கிறது? கண்காணிக்க முடியாது. அவங்க இப்போ புள்ளி வர கணக்கு பார்த்தீங்கன்னா 24% பெண்கள் தான் குழந்தைகளுக்கு தாய்ப்பால். நான் சொன்னேன், முதல்ல சொன்னேன்ல 6 மாதம்னு சொல்லி, அந்த குழந்தைக்கு அந்த தாய்ப்பாலுடைய சுவையை கொடுக்கறதே 24% பெண்கள். நிறைய குழந்தைகள் தாய்ப்பால் எப்படி இருக்கும் என்ற சுவையை அறியாமலே வளர்ந்து கொண்டு இருக்கின்றன. நோய்வாய் நோய் பிற்காலத்தில் நோய் பலவிதமான நோய்களுக்கு ஆளாகி பல ஆயிரம் ரூபாயை செலவழித்து கொண்டு இருக்கின்றன.
தாய்ப்பால் வந்து மிகப்பெரிய நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குற ஒரு குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குறது அருமருந்து தாய்ப்பால்.
அதை பெற்றோர்கள் உணர்ந்து கொள்வது நல்லது. ஆனால் இக்கால பெண்கள் அதை சரியாக எடுத்துக்கொள்வதில்லை.
அவர்களுக்கு கல்வி கொடுத்தால் போதும், பொருளாதாரத்தில் உயர்த்தி விட்டால் போதும் என்பதை விட எதிர்காலத்தில் அவங்க நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியத்தையும் நம்ம பேணி காக்கணும் இல்லையா?
ஆரோக்கியம், அதாவது நோயற்ற வாழ்வே குறையற்ற சொல்லுவோன்னு சொல்கிறோம்.
ஆமாம்.
ஒரு குழந்தைக்கு எத்தனை லட்சம் இருந்தாலும் ஒரு மனிதன் நோயற்று வாழ்ந்தால் அவனுடைய சுகமே தனிதான்.
அப்போ பெற்றோர்கள் வந்து தாய் வந்து குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கல்வி பொருளாதாரத்தை தவிர அவங்களுக்கு எதிர்காலத்தில் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறதுக்கான தாய்ப்பால் ரொம்ப அவசியங்கிறீங்க.
அவசியம். அதை முடிக்க வேண்டும். நம்ம அம்மா உணவகம் அம்மா உணவகம் என்று இங்கே சொல்லி கொண்டு இருக்கிறோம்.
அம்மா உணவகம் ஆந்திராவுக்கும் தாண்டிடுச்சு,
தாண்டிட்டு அதாவது எப்படின்னா அது அண்டை மாநிலம். இப்போ நமக்கு அண்டை மாநிலம் கேரளா, கர்நாடகம், ஆந்திரா. இப்போது அம்மா உணவகம் நம்ம ஆந்திரா வந்து NTR உணவகம்னு ஆரம்பிக்க போகிறாங்களாம்.
ஆரம்பிச்சிட்டாங்களா?
அதற்காக நிதி ஒதுக்கீடு
அப்போ அம்மா உணவகம் வந்து தமிழகத்தில் மட்டுமல்லாமல் தமிழகத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களுக்கு இல்லை, இது ஒரு நல்ல ஒரு ஏழைகள்லாம் சாப்பிட்றாங்க, ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு திட்டம் அது.
இந்தியா முழுக்க பரவ போகிறது. ஆரோக்கியமான சமாச்சாரம். அதாவது கள்ளன் பெருசா காப்பான் பெருசாம்பாங்க. இந்த இந்த தங்க இறக்குமதி வரியை உயர்த்தின பிறகு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தங்கம் கடத்துவது அதிகரித்து வருகிறது. அது குறிப்பாக நம்ம சென்னை விமான நிலையம் மூலம் கடத்தப்படும் தங்கங்கள் அதிகரித்து வருகிறது. அதாவது எத்தனை வகையான முறையில் தங்கத்தை கடத்த வேண்டும் என்று அது கணக்கே இல்லை. அது எப்படி தான் கண்டுபிடிக்கிறார்கள் என்றால், இப்போ நேற்று ஒரு இது வித்தியாசமான முறையில் தங்கம் கடத்தல் நடந்திருக்கிறது.
கைது பண்ணியிருக்காங்க விமான நிலையத்தில், வயிற்றில் இதை கடத்தி வந்த தங்கம்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்லேருந்து வந்த ஒரு மாநிலத்தில் வந்து இறங்கின ஒரு பயணி வந்து ஒரு மாதிரி அசைஞ்சு அசைந்து சென்று இருக்கிறார். அவரை குறித்து சோதனை செய்து பார்த்தம்போது அவர் அந்த ஆசன குழாய் தங்கத்தை வைத்திருந்தார் இருக்கிறார்கள்.
ஆ ஆ
என்ன ஒரு 4 வரை பிடித்து விசாரித்த போது சந்தேகப்பட்டிருக்கிறார் 4 பேரை.
ஆ.
சரி, மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அவங்க ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது வயிறு முழுக்க சின்ன சின்ன கட்டிகளாக இருந்திருக்கிறது. கட்டிகள் உருண்டு கொண்டு இருந்திருக்கின்றன. அதை என்னென்று அதுக்கு பிறகுதான் தெரிகிறது, தங்கத்தை பஸ்பமாக்கி அதை மாத்திரையாக தயார் பண்ணி அதை விழுங்கி கொண்டு வந்திருக்கிறார்கள்,
கடத்துவதற்கு வெளிநாடுகளிலிருந்து தங்கத்தை கடத்துவதற்கு பல்வேறு வழிகளை வந்து நம்ம வந்து ஆட்கள் வந்து கையாளுறாங்க.
கையாளுறாங்க. இதில் கள்ளன் பெருசா காப்பான் பெருசாங்கிறதுல இப்போது காப்பான் பெருசு என்பதை அதிகாரிகள் நிரூபித்திருக்கிறார்கள்.
ஐயா, நீங்கள் இப்படியெல்லாம் தங்கத்தை கடத்துறீங்களே, உயிருக்கு ஏதாவது சேதம் ஆயிட்டுனா என்ன பண்ணுவீங்க? உயிரை படைய வைத்து அப்படி தங்கம் என்ன, அப்படி என்ன தேவை இருக்கிறது தங்கம்?
தேவை இருக்கு. இல்லை, இது இவர்களெல்லாம் வந்து கூலி ஆட்கள், அதாவது பெரும் முதலாளிகளுக்கு தங்கத்தை கடத்தி கொடுப்பவர்கள். இவர்களுக்கு அந்த தங்கத்தை கொண்டு சேர்த்த பிறகு ஒரு தொகை கிடைக்கும். இந்த தொகைக்காக தான் இது போன்ற அவர் செயல்களில் ஈடுபடுகிறார்கள். இது ஒரு நல்ல செய்தி. நாட்டின் வளர்ச்சியில் பங்கேற்க வேண்டுமா நீங்கள் என்று மத்திய அரசு கேட்கிறது. அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு வழிமுறை சொல்கிறது. அதாவது வசதியானவர் இப்போது மானிய விலையில் சிலிண்டர் கொடுக்கிறார்கள்.
ஆமாம்,
ஆக அரசு வந்து மத்திய அரசு இந்த இலவசத்தை குறைக்க, மானியத்தை குறைத்து அந்த பணத்தை நாட்டு வளர்ச்சிக்கு பயன்படுத்துறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்கிறது.
மானியத்தை குறைக்கிறது, வசதியானவர்களுக்கு மானியத்தை குறைக்கிறோன்னு சொல்கிறான்.
அதில் இதில் முதல் முயற்சியாக இந்த கேஸ் சிலிண்டர், அந்த சமையல் எரிவாயு வாங்குறவங்க வசதியான உள்ளவர்கள், பணக்காரர்கள், பெரும் பணக்காரர்கள். அதாவது
அவர்களுக்கு மானியம் வந்து நீங்கள் குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை அவன் என்ன சொன்ன, நீ மானியம் இல்லாமல் சிலிண்டர் வாங்கு.
இல்லை
அதாவது அந்த நடுத்தர மக்கள் வந்து மானியத்தோட பெறட்டும், உனக்கு எல்லா வசதியும் இருக்கிறது, கோடீஸ்வரனாக இருக்கிறாய், லட்சாவதியாக இருக்கிறாய், நீ வந்து மானியம் இல்லாமல் சிலிண்டரை வாங்கு என்ற ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டுள்ளது.
இல்லை, அதை மத்திய அரசு சொல்கிறாங்க, செய்கிறாங்க. நாட்டினுடைய வளர்ச்சியின் அடிப்படையில் வந்து நாங்கள் இப்படி முடிவெடுக்கிறோம் சொல்கிறாங்க. நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை நீங்கள் அடிப்படையை கொண்டால் வெளிநாட்டில் உள்ள வெளிநாட்டு வங்கிகளில் இருக்கிற கருப்பு பணத்தை மீட்க பேசிகிட்டே இருக்கிறீங்களா, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அந்த பணத்தை வெளியில் கொண்டு வந்தாலே மேலும் நாட்டினோட வளர்ச்சி இன்னும் இருக்கும்.
அது அந்த நல்ல திட்டம்.
நீங்கள் சொல்கிற திட்டம் கரெக்டு. நீங்கள் பொருளாதார அடிப்படையில் வந்து மானியத்தை நீங்கள் இது பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் வைக்கிறீங்க மத்திய அரசு, கரெக்டு.
அதாவது பணக்காரங்களும் முதல் கட்டமாகனா இதை எண்ணெய் நிறுவனங்களில் வந்து 18 லட்சம் மக்கள் வேலை பார்க்குறாங்க. முதல் கட்டமாக இந்த 18 லட்சம் மக்களுக்கும் அவங்களை செய்தி அனுப்பியிருக்காங்க, நீங்கள்
இந்த மாதிரி நடவடிக்கைக்கு மத்திய அரசு வெளிநாட்டில் இருக்கின்ற கருப்பு பணத்தை மீட்டால் நாடு ஒரு உண்மையிலே ஒரு பெரிய வளர்ச்சி அடைந்த நாடாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது வந்து வெறும் நாடை பேசுவதோடு மட்டுமல்லாமல் அதை மீட்டு கொண்டு வர்றதுக்கான நடவடிக்கையை மத்திய அரசு இறங்கணும்.
இறங்கணும். அந்த காலம் என்று வரும்னு யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாது.
இன்றைய பார்த்தீங்கன்னா காமன்வெல்த் போட்டியில் வந்து இந்தியா வந்து 13 தங்கம், 20 வெள்ளி, 15 வெண்கலம், மொத்தம் 48 பதக்கங்களை பெற்று ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னிலையில் இருக்குது.
ஒரு மகிழ்ச்சியான சமாச்சாரம். அதாவது பதக்கப்பட்டியலில் இந்தியா வந்து 4வது இடம், 5வது இடம் என்று மாறி மாறி வந்து கொண்டு இருக்கிறது.
ஆமாம், மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் 2, 3 ஒன்றாவது இடத்திற்கு போங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
அது இன்னும் முன்னேற வேண்டும் இருக்கிறது.
நேர்களே, இத்துடன் பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. இன்றைய நிகழ்ச்சியில் முக்கியமான செய்திகளில் தினசரி நாளிதழ்களில் இடம்பெற்றிருக்கின்ற செய்திகள் குறித்து, கருத்துக்களை குறித்து விமர்சனம் செய்திருக்கின்றோம். நாளை படித்ததும் பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.